Hi friends, அஸ்ஸலாமு அலைக்கும். Welcome to Sumaiya's Kitchen. இவ்வளோ நாள் இந்த டிப்ஸ்லாம் உங்களுக்கு தெரியலனா கண்டிப்பாக இந்த டிப்ஸ் எல்லாத்தையுமே ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா தான் எல்லா டிப்ஸையுமே பார்த்துட்டு ட்ரை பண்ணி பார்ப்பீங்க. சுமையாஸ் கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணலண்டா கண்டிப்பாக சப்ஸ்கிரைபும் பண்ணிடுங்க. மறக்காமல் லைக் போட்டுருங்க. ஒவ்வொரு டிப்ஸுமே ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஒவ்வொன்றா டீட்டெயில்டாக பார்க்கலாம். புரோட்டா வாங்கி ஃப்ரிட்ஜில் வச்சுருப்போம். அதை ஃப்ரெஷ்ஷாக எப்படி சூடு பண்ணி சாப்பிட்லான்னு பார்க்கலாம். தோசை பேனில் புரோட்டாவை சேர்த்துக்கணும். கொஞ்சமாக பச்சை தண்ணி தெளித்து விட்டுக்கணும். ஃப்ளேமை மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு ரெண்டு சைடும் திருப்பி போட்டுக்கணும். இப்போ சுட்டா மாதிரி ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். புரோட்டாவை பார்த்தாவே தெரியும் எவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்குன்னு சொல்லிட்டு. ட்ரை பண்ணி பாருங்கள். பருப்புலாம் ஸ்டோர் பண்ணி வச்சுருப்போம். ரொம்ப நாள் கெட்டு போகாமல் இருக்கணும்னா 3-4 கிராம்பு எடுத்து அதில் சேர்த்துக்கோங்க. பூச்சிலாம் எதுவும் வராது. டீ போடுறதுக்கு பாலை காய்ச்சணுன்னா ஃபஸ்ட்டு தண்ணியை சேர்த்துக்கோங்க. அடுத்தது பாலை சேர்த்துக்கோங்க. சைட்லலாம் எதுவும் தீஞ்சு போகாமல் இருக்கும். ரொம்ப இலை ரொம்ப நாள் கெட்டு போகாமல் இருக்கணும்னா அதை இந்த மாதிரி சின்ன பீஸாக கட் பண்ணிக்கோங்க. கட் பண்ணிவிட்டு ஃப்ரீசரில் ஸ்டோர் பண்ணி வச்சிடணும். ஒரு மாதம் ஆனாலும் கெட்டு போகாமல் இருக்கும். பச்சை மிளகாயெல்லாம் ஸ்டோர் பண்ணணுன்னா ஸ்டோரேஜ் பாக்ஸில் கீழே டிஷ்யூ பேப்பர் போட்டு பச்சை மிளகாய் சேர்த்துக்கணும். காம்பை எடுத்துடணும். காம்பை எடுத்துட்டா தான் ரொம்ப நாள் கெட்டு போகாமல் இருக்கும். மேலே டிஷ்யூ பேப்பர் சேர்த்துக்கோங்க. காஃபி தூள் கட்டி பிடிக்காமல் இருக்கணுன்னா இந்த மாதிரி காட்டன் கிளாத் எடுத்துக்கோங்க. அதில் 1 டேபிள் ஸ்பூன் மாதிரி அரிசியை சேர்த்துக்கோங்க. அரிசியை சேர்த்து நல்லா மூட்டை மாதிரி கட்டி முடிச்சு போட்டுக்கணும். இந்த மாதிரி முடிச்சு போட்டுக்கோங்க. காஃபி தூள் பாட்டிலில் இந்த மூட்டையை போட்டுடணும். மூடி வச்சிடணும். ரொம்ப நாள் கெட்டு போகாமல் இருக்கும், கட்டி பிடிக்காமல் இருக்கும். மில்க் மேட் டின்லாம் ஓப்பன் பண்ணால் அதை க்ளோஸ் பண்ணுறதுக்கு இந்த மாதிரி சிலிக்கான் கேப் விற்கிது. அதை எடுத்து நல்லா க்ளோஸ் பண்ணி வச்சிடணும். ஃபுல்லாக டைட்டாக க்ளோஸ் பண்ணி வச்சிடணும். இதில் நல்லா பெரிய சைஸ்லேருந்து சின்ன சைஸ் வரைக்கும் கிடைக்கும்.
ஏதாவது மூடி எடுத்து மூடணும்னு அவசியம் இல்லை. இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த ஸ்டோரேஜ் கிளிப்ஸ் எல்லா இடத்துலையும் கிடைக்கிது. நான் ஐக்கியாவில் வாங்கினது இது. சின்னதுலேருந்து பெருசு வரைக்கும் கிடைக்கும். நம்மளுக்கு எது தேவையோ அது வாங்கிக்கலாம். பேலன்ஸ் உள்ள சுகர் பாக்கெட்டில் இந்த மாதிரி கிளிப்பு போட்டு க்ளோஸ் பண்ணி வச்சுருக்கேன். இது ரொம்ப பெரிய கிளிப்பு, பெரிய பேக்கெட்லாம் இருந்தாக்கா இந்த இது நான் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த டிப்ஸு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும், ட்ரை பண்ணி பாருங்கள். டிஷ்யூ பேப்பர் எடுத்துக்கோங்க. அது மேலே கொஞ்சமாக தண்ணி தெளிச்சுக்கணும். பேக்கிங் சோடா எடுத்துக்கோங்க. அதை மேலே கொஞ்சமாக ஸ்ப்ரிங்கிள் பண்ணி விட்டுக்கணும். இதே மாதிரி 2-3 டிஷ்யூவில் ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. அதை இந்த மாதிரி பால்ஸ் மாதிரி ரெடி பண்ணிக்கோங்க. ஃப்ரிட்ஜில் இந்த மாதிரி 2-3 இடத்துல வச்சுருங்க. எதுவும் ஸ்மெல்லுலாம் வராது. ஃப்ரிட்ஜை அடிக்கடி ஓப்பன் பண்ணுறதால கைப்பிடிக்கிட்டெல்லாம் ரொம்ப கரையாக இருக்கும். ஏதாவது ஒரு கிச்சன் டவல் எடுத்துக்கோங்க. அதில் கொஞ்சமாக தேங்காய் எண்ணெய் சேர்த்துக்கணும். தேங்காய் எண்ணெய் சேர்த்துட்டு ஃபுல்லாக எல்லா இடத்துலையுமே ஃபுல்லாக தொடச்சி எடுக்கணும். ஃபுல்லாக எல்லா இடத்துலையுமே தொடச்சிடணும். வேறு துணி எடுத்து அதில் தண்ணியை நனைச்சிக்கணும். தண்ணியை நனைச்சிட்டு எல்லா இடத்துலையும் தொடச்சி எடுக்கணும். எல்லா இடத்துலையும் நல்லா தொடச்சி விட்டுட்டு பாருங்கள், புது ஃப்ரிட்ஜு மாதிரி நல்லா ஷைனிங்காக இருக்கும். பிஸ்கெட் பாக்கெட் ஓப்பன் பண்ணியிருப்போம், நமத்து போயிடும். நமத்து போகாமல் இருக்கணும்னா ஸ்டோரேஜ் கிளாஸ் பாட்டில் எடுத்துக்கோங்க. அதில் 1 டேபிள் ஸ்பூன் அரிசி சேர்த்துக்கோங்க. அதில் பிஸ்கெட் எல்லாத்தையும் ஸ்டோர் பண்ணிடணும். எல்லா பிஸ்கெட்டையும் வச்சுட்டு க்ளோஸ் பண்ணிடணும். நமத்து போகாமல் இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்தது பூண்டு எப்படி ஃபாஸ்ட்டாக உரிக்கலான்னு பார்க்கலாம். காலையில் அவசரமாக வேலை பார்ப்போம். அப்போ இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். ஒரு பவுலில் பூண்டை தனித்தனியாக எடுத்து அதை போட்டுக்கோங்க.
அது மேலே நல்லா சூடான தண்ணியை சேர்த்துக்கோங்க. ஒரு 5 நிமிஷம் மூடி வைக்கணும். ஓப்பன் பண்ணி உரித்து காமிக்கிறேன். எவ்வளோ ஃபாஸ்ட்டாக உரிக்க முடியுதுன்னு பாருங்கள். கத்திலாம் தேவையே இல்லை, ரொம்ப ஈஸியாக உரிச்சிடலாம். வீட்டில் நிறையா பூண்டுலாம் உரிக்கிற மாதிரி இருந்தால் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப ஃபாஸ்ட்டாக உரிச்சிடலாம். இஞ்சி பூண்டு அரைக்கிறப்போ பூண்டுலாம் நிறையா தான் உரிப்போம். அப்போ இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். காலையில் அவசரமாக வேலை பார்க்குறப்போ இந்த மாதிரிலாம் ட்ரை பண்ணி பார்த்தீங்கன்னா ரொம்ப ஈஸியாக இருக்கும். சமையல் வீடியோஸும் நிறையா போட்டுக்கிட்டு இருக்கேன். அப்பப்போ டிப்ஸு வீடியோவும் போடுறேன். ஃப்ரீ டைமில் பார்த்துட்டு சப்போர்ட் பண்ணுங்கள். எல்லாத்தையும் ட்ரை பண்ணியும் பாருங்கள். எல்லா பூண்டையும் வித்தின் செகண்டே உரித்து முடிச்சிட்டேன். இந்த மாதிரி உரிச்சிட்டு பாக்ஸ்லேயும் ஸ்டோர் பண்ணியும் வச்சுக்கலாம். வாழைப்பழம் ரொம்ப நாள் கெட்டு போகாமல் இருக்கணும்னா இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். அலுமினியம் ஃபாயில் எடுத்துக்கோங்க. வாழைப்பழத்தை தனியாக ஒன்று ஒன்றா பிச்சு எடுத்துக்கோங்க. டிப்ஸு எல்லாத்தையும் நான் ட்ரை பண்ணி பார்த்துட்டு தான் உங்கள்கிட்ட ஷேர் பண்ணிக்குவேன். மேல் பகுதியில் ஃபாயில் பேப்பர் வச்சு ஃபுல்லாக மூடி வச்சிடணும். வாழைப்பழம் வீணாக போகாமல் இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். வீட்டில் ஒரே ஒரு வாழைப்பழம் இருந்துச்சு, அதை வச்சு தான் இதை காமிக்கிறேன். கண்டிப்பாக இந்த டிப்ஸு வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கோன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா Sumaiya's Kitchen-ஐ சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணிக்கோங்க, கமெண்ட் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.